அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ரத சப்தமி திதியை பத்தி நம்ம விளக்கமா பார்க்க போறோம். இந்த பதிவு கண்டிப்பா உங்களுக்கு மிக பயனுள்ளதா இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுவதுமாக கேளுங்க. இன்னைக்கு நாம இந்த பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னா ரத சப்தமி, அதாவது மாசி மாதத்துல வரக்கூடிய இந்த சப்தமி திதிய ரத சப்தமின்னு சொல்றோம். அது எப்போ வருதுன்னா நாளை தினமான பிப்ரவரி 16 2024 அன்னைக்கு வருது. அது வழிபடுற முறை எப்படி ரத சப்தமி வந்தது அப்படிங்கிறத பத்தி இப்ப நம்ம பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். போன ஜென்மத்துல என்னென்ன பாவம் செஞ்சேன்னா தெரியல, இந்த ஜென்மத்துல இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு புலம்பாத மனிதர்களே கிடையாதுங்க. ஈரேழு தலைமுறை பாவங்களும் நம்மை தொடரும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஈரேழுன்னா என்ன? ஈருனா இரண்டுன்னு அர்த்தம். 2 7னா 2 7 14. ராமரை வனவாசத்துக்கு அனுப்பிச்சப்ப கூட கைகேயி ஈரேழு வருடங்கள் போக வேண்டும் அப்படின்னு கேட்டாங்களாம். ஈரேழுனா 2 7 14, 14 தலைமுறைன்னு அர்த்தம். ஈரேழு தலைமுறை பாவமும் நம்மளை தொடர்ந்து வரும்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த 14 தலைமுறைகளோட பாவத்தை தீர்க்க இந்த ரத சப்தமி வழிபாடு ஒண்ணுதான் வழி. ரத சப்தமி வழிபாட்டை செஞ்சாதான் அந்த ஈரேழு பாவங்களும் தீரும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்கு. ரத சப்தமி என்பது சூரிய பகவானுக்குரிய நாள். ஏழு ஜென்மத்தில் நம்மை பின்தொடரும் பாவத்தை தீர்க்க ரத சப்தமி வழிபாட்டை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் இந்த பதிவுல. வாங்க. வீட்டுல இருப்பவர்கள் அனைவரும் அதிகாலையிலேயே எழுந்து சுத்தபத்தமா குளிக்கணும். குளிக்கும் போது முக்கியமா இதை ஃபாலோ பண்ணணும். எது அப்படின்னா முன்னாடி நாளே, அதாவது இன்னைக்கு நைட்டே என்ன பண்றீங்கன்னா 7 எருக்கம் இலைய கொண்டு வந்து வீட்டுல வச்சுக்கணும். ஒரு ஒருவருக்கும் தனித்தனியா 7 7 எருக்கன் இலைகள் தேவை. இப்போ ஒருத்தர் குளிக்கிறாருன்னா அவருக்கு 7 எருக்கன் இலைகள். எருக்கன்னா எருக்கஞ்செடி சொல்லுவோம் இல்லையா, அந்த எருக்கஞ்செடியோட இலைகள் 7 வேணும். ஒருவருடைய தலை மேல 7 எருக்கன் இலைகளை வச்சு தலையில தண்ணியை ஊற்றி குளிக்கணும். அவ்வளவுதான். அந்த 7 எருக்கன் இலைகளை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுடணும். மீண்டும் இன்னொரு இருக்கு, இப்ப வேற ஒருத்தர் குளிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க தலையில அதே மாதிரி 7 எருக்கன் இலையை வச்சு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பயன்படுத்திக்கோங்க. சூரிய பகவான் அனுகிரகம் பெற்ற செடி இந்த எருக்கஞ்செடி. இதுக்கு அதனாலதான் வந்து எருக்க இலைகளை வச்சு நம்ம குளிக்க சொல்றாங்க. சரிங்க. இந்த குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் பூஜை அறையெல்லாம் அலங்காரம் பண்ணி, பெரும்பாலும் அலங்காரம் பண்றதுன்னா என்னன்னா நம்மளால முடிஞ்சது ஏதோ நம்ம வீட்டுல இருக்க சாமி படத்துக்கு மலர்களை சூட்டி அலங்காரம் பண்ணி ஒரு வெத்தலை பாக்குல 2 வாழைப்பழம், அது குறைஞ்சபட்சம் சொல்றேன், உங்களால முடிஞ்சது எவ்வளவு வேணாலும் வச்சுக்கலாம். வாழைப்பழம் தான் வைக்கணுமா அப்படின்னா வாழைப்பழமே வைக்கணும் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. ஏதாவது ஒரு பழம் நம்ம நெய்வேத்தியம் வைக்கிறதுக்காக ஏதாவது ஒரு பழம், ஒரு ஆப்பிளா ஒரு ஆரஞ்சா இல்ல திராட்சையா எது இருக்கோ வைக்கலாம்.
இப்ப நம்ம நார்மலா காலங்காலமா வந்துட்டு வெத்தலை பாக்குல வாழைப்பழம் வச்சே பழக்கமாயிடுச்சு இல்லையா? அதனால இப்போதைக்கு நம்ம அந்த மாதிரிலாம் எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன வைக்கணும் சாமிட்டுன்னு தோணுதோ வச்சுக்கலாம். இது எதுவுமே இல்லையா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாமிகிட்ட ஒரு விளக்கேத்திட்டு ஒரு சொம்புல தண்ணி, சாமி கிட்ட வைக்கக்கூடிய தண்ணீர் தினசரி மாத்திடணும். அப்படி இல்லையா கும்புற அன்னைக்கு வச்சு கும்புறமா எடுத்து தனியா தனியா வாஷ் பண்ணி வச்சிடணும். சாமி கிட்ட இந்த புழுதி அடைஞ்ச மாதிரி தண்ணீர்லாம் இருக்கவே கூடாது. சரி வாங்க நம்ம ரத சப்தமி பத்தி பார்க்கலாம். சரி, பூஜை அறை அலங்காரம் பண்ணிட்டு அதிகபட்சம் நம்ம வீட்டுல வந்துட்டு சூரிய பகவானோட படம் இருக்காது. சில பேர் வந்துட்டு என்ன வச்சிருப்பாங்கன்னா 7 குதிரை மேல சூரிய பகவான் அமர்ந்திருக்க மாதிரி அந்த படம் வச்சிருப்பாங்க. சூரிய பகவானோட வாகனம் என்னன்னு பாத்தீங்கன்னா 7 குதிரைகள் பூட்டிய வாகனம், ரதம்னு சொல்லுவாங்க. நாம நார்மலா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய வாகனம்னு சொல்றோம், வெஹிக்கிள். அது வந்துட்டு இதே வந்துட்டு கடவுள்கள் பயன்படுத்துறது வந்து ரதம் சொல்லுவாங்க. ரதம்னா தேரு. சூரிய பகவான் எப்பயுமே 7 குதிரைகள் பூட்டிய ரதத்துலதான் வருவாரு. சரிங்களா? 7னா சப்தம்னு அர்த்தம். அதனாலதான் அமாவாசைக்கு அடுத்து வர 7வது நாள நம்ம சப்தமி திதின்னு சொல்றோம். சரிங்க, ஓகே. இப்போ சப்தமிங்கிற திதியும் 7 அப்படிங்கிற ஒரு எண்ணிக்கையை குறிக்குது. அதனாலதான் இன்றைய தினம்னு இல்லைங்க, ஒவ்வொரு சப்தமி திதி அப்பையும் சூரிய பகவானை வழிபடுறது மிகுந்த சிறப்புக்குரியது. நம்ம ஜாதக கட்டத்துல கூட சூரிய பகவான் நமக்கு பாதகாதிபதியாக, அதாவது கெடுதல் விளைவிக்கக்கூடிய இடத்துல இருந்தாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா, அப்போ வந்து நம்ம இந்த மாதிரி சப்தமி திதி அன்னைக்கு நம்ம சூரிய பகவானை வழிபட்டோம்னா அது நிவர்த்தி அடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. சூரிய பகவானை நினைச்சு பூஜை அறையில விளக்கேற்றி வச்சுட்டு ஒரு சக்கரை பொங்கலோ வடையோ நெய்வேத்தியமா வச்சுட்டு பச்சை வாழைப்பழம் கிடைத்தா ரொம்ப நல்லது. பச்சை வாழைப்பழம்னு சொல்லுவாங்க கடையில, அது பெருசா இருக்கும். இல்லைன்னா ஒரு சாதாரண வாழைப்பழமே வச்சுக்கலாம். பச்சை வாழைப்பழம் கிடைச்சா ரொம்ப நல்லது. இப்படிதான் சூரிய பகவானை நம்ம சூரிய பகவானையும் பெருமாள் இருக்காரு இல்லையா, அவரையும் மனதார கும்பிடணும். ஏன் பெருமாள் கும்பிடணும்? சூரிய பகவானுக்கு பொதுவா சூரிய நாராயணமூர்த்தி அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. இந்த நாராயணமூர்த்தி யாருன்னா பெருமாள் தான். அதனால சூரிய பகவான் பெருமாள் ரெண்டு பேரையுமே நம்ம மனதார நினைச்சு வணங்கிக்கலாம். அதுக்கப்புறம் கற்பூர ஆரத்தி காட்டிட்டு பூஜையை நிறைவு செஞ்சிருங்க. பூஜை நேரத்தின் போது குடும்பத்துல இருக்க கஷ்ட சூரிய பகவானை வணங்கும் போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம சூரியனுக்கு சூரிய பகவானை நினைச்சு பெருமாளை நினைச்சும் விளக்கேற்றி வச்சாச்சு. கற்பூர ஆரத்தி காட்டி ஒரு சக்கரை பொங்கல் வாழைப்பழம் இதெல்லாம் படைச்சி சாமி கும்பிடுறோம். கும்பிடும் போது என்ன சொல்லி வேண்டிக்கணும் அப்படின்னா, என் குடும்பத்துல இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கிடணும். நாங்க தெரிஞ்சு செஞ்ச பாவமோ தெரியாத செஞ்ச பாவமோ எங்களோட முன்னோர்கள் செஞ்ச பாவங்களா இருந்தாலும் எல்லா பாவங்கள்ல இருந்தும் எங்களுக்கு விமோசனம் கிடைக்கணும் அப்படின்னு கண்டிப்பா நீங்க சொல்லி சூரிய பகவான்கிட்ட வேண்டணும். இந்த வேண்டுதலை நீங்க சூரிய பகவான்கிட்ட வச்சாதான் அது நிறைவேறும். வேலை இல்லாம வருமானம் இல்லாம கஷ்டப்படுறவங்க நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நாளைய தினம் பெருமாளை வழிபடுவது சிறப்புக்குரியது. ரத சப்தமி அன்னைக்கு வீட்டுல இருந்தபடியே சூரிய பகவானையும் பெருமாளையும் மனதுல நினைச்சு வழிபாடு செய்யுங்க. திருப்பதி பெருமாளை வழிபட்ட பலன் நம்ம வீட்டுல இருந்து நம்ம சாதாரணமா மனசுல வேண்டிக்கும் பொழுதே நமக்கு திருப்பதி சென்று பெருமாளை வணங்கிட்டு வந்த பலன் கிடைக்கும். நன்றி. இதோட இந்த பதிவு முடிச்சுக்கலாம். வேறு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.